சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். அவருடைய இரண்டாவது பகுதி பாருங்க. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆமென். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார், இனி நாம் தீங்கை காண்பதில்லை. ஒருவேளை இதுவரைக்கும் தீங்குகளை கண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இனி சொல்கிறார், இனி தீங்கை காண்பதில்லை. ஏன் தீங்கை காண்பதில்லை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் அப்படிங்கிற அவருடைய நாமத்தை இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார். கர்த்தர் என்று வெளிப்படுத்தவில்லை, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர். அதாவது உங்களுடைய என்னுடைய ராஜாவாக தேவன் அப்படிப்பட்ட ஒரு நாமத்தை இந்த இடத்துல வெளிப்படுத்தி ராஜாவாக கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாட்டுடைய ராஜா நம் நடுவில் இருந்தால், நம்ம பக்கத்தில் இருந்தால் யாராவது நமக்கு தீங்கு செய்ய முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாராலையாவது தீங்கு நினைக்க முடியுமா? இல்லை தீங்கு செய்துவிட முடியுமா? செய்துவிட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பவர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும், அவங்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பு இருக்கும். அதனால் அவங்களோட நம்ம இருந்தோம்னா நமக்கும் அதே விதமான பாதுகாப்பு உண்டாகும். ராஜாவோடு இருக்கிற நமக்கும் அப்படிப்பட்ட பாதுகாப்பை பூமியிலேயே உண்டாயிருக்கும். அப்போ பாருங்க, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர், நம்முடைய ராஜாவாகிய கர்த்தர், அந்த நாமத்தோடு கூட உங்கள் நடுவுலையும் என் நடுவுலையும் இருந்தாருன்னா நம்ம தீங்கை காண்போமா? இனிமேல் காணுவதற்கு வாய்ப்பே இல்லை. இனி நாம் தீங்கை காண்பதில்லை என்று கர்த்தர் ராஜா என்கிற நாமத்தோடு கூட உங்களுக்கு இந்த வார்த்தையை அருளி செய்கிறார். தீங்கை மாத்திரமல்ல, தீங்கு விளைவித்த நபர்களையும் கூட நாம் காணாதபடிக்கு தேவன் அந்த நபர்களை நம்முடைய எல்லைகளை விட்டு முற்றிலுமாக தூரப்படுத்தி விடுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஏசாயா 41 சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னோடே போராடியவர்களை தேடியும் நீ காணாதிருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப பாருங்களேன், அது வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஜனங்கள் தேவ ஜனங்களோடு என்ன செய்கிறார்கள்? போராடி கொண்டே இருக்கிறார்கள். கர்த்தர் அதற்கு ஒரு முடிவை உண்டாக்குகிறார். உங்களுடைய ராஜாவாகிய கர்த்தராக அவர் இருந்து இன்றைக்கு உங்களோட போராடியவர்களை நீங்கள் தேடியும் காணாதிருக்கிற அற்புதத்தை, அந்த தீங்கை நீங்கள் காணாதிருக்கிற அற்புதத்தையும், அந்த தீங்கு செய்த நபர்களையும் நீங்கள் இனிமேல் காணாதிருக்கிற அற்புதத்தையும் தேவன் உங்கள் வாழ்வில் செய்ய விரும்புகிறார். மோசேக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தார், இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றைக்கும் நீ காண்பதில்லை என்று சொல்லி வாக்கு கொடுத்தார். அப்ப பாருங்க, அந்த எகிப்தியர்கள் இஸ்ரவேலர்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தார்கள். அவங்களுக்கு விடுறதா ஐடியாவே இல்லை. அப்பொழுது கர்த்தர் ஒரு முடிவெடுத்தார். இனி என்னுடைய ஜனங்கள் இந்த எகிப்தியர் வழியாக வருகிற தீங்கையும் காணக்கூடாது, அந்த எகிப்திய தீங்கு விளைவிக்கிற அந்த எகிப்தியர்களையும் காணக்கூடாது என்ற முடிவை தேவன் எடுத்து அவர்களுடைய ராஜாவாக நின்று இஸ்ரவேலருக்காக தேவன் யுத்தம் செய்து என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மோசேக்கும் விடுதலையை கொடுத்தது மட்டுமல்லாமல் ஜெயத்தை கட்டளையிட்டார். அப்படிப்பட்ட ஜெயத்தை உங்கள் எல்லைகளில் தேவன் கட்டளையிடப் போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமென். அந்த ஜனங்கள் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது தேவனுடைய விடுதலையை அனுபவித்தார்கள். ஆனால் செங்கடல்ல பார்வோனையும் அவன் சேனைகளையும் தேவன் கவிழ்த்து போட்ட போது தேவனுடைய ஜெய கம்பீரத்தை அவர்கள் கண்டார்கள். ராஜாவுடைய ஜெய கம்பீரத்தை அவர்கள் கண்டார்கள். ஆமென். இப்படிப்பட்ட வல்லமையுடைய ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலும் என் நடுவிலும் இருக்கிறேன் என்று இன்றைக்கு உங்களுக்கு எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் நம்மை தோற்று போக விட மாட்டார். அவர் நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். இனி நீங்கள் அவர் கொடுத்த வாக்கின்படியே தீங்கையும் காண்பதில்லை, தீங்கு செய்த நபர்களையும் உங்கள் எல்லைகளில் காண்பதில்லை என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வாக்குக்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம் அப்பா. இந்த வார்த்தையின்படியே தேவரீர் எங்களை அந்த நாளில் ஆசீர்வதித்திருக்கிற கிருபைக்காக எங்கள் தேவனாகிய கர்த்தர், எங்கள் ராஜாவாகிய கர்த்தர், எங்கள் நடுவில் நீர் இருக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். அது நிமித்தமாக இனி நாங்கள் தீங்கை காண்பதில்லை அப்பா. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை விட்டு எல்லா தீங்குகளையும் தீங்கு செய்த நபர்களையும் தேவர் தூரப்படுத்தி காணாதிருக்கிற அற்புதத்தை தேவன் இந்த நாளில் செய்து முடித்த உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.